வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் பொதிகை ப்ராப்பர்ட்டிஸ். இன்றைக்கி நாம பார்க்க போகிறது 2.75 சென்டில் 2 மனை டிடிசிபி அப்ரூவ்டுடன் கூடிய மனை தான் இன்றைக்கி நாம பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்தம் நகர், மேலகரம் பக்கத்தில் இருக்கிற வசந்தம் நகரில் தான் அமைஞ்சிருக்குது. வாங்க இடத்த பார்ப்போம். இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கிறது தாங்க. 2.75 சென்டில் 2 மனை, வடக்கு பார்த்தது தான் ரெண்டுமே. இந்த வசந்த நகர் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 23 அடி தார் ரோடு தான். இந்த தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய 2 பிளாட்டு. 2.75 சென்டில் வடக்கு பார்த்தது தான் 2 மனையுமே. இது இருக்கு பாருங்க, இதுதான் அந்த மனை. இந்த இடம் டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்த வாங்குறதுக்கே வந்து பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணி ஈஸியாக வாங்கிடலாம். நீங்கள் நம்ம இடத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் காலனி இருக்குது. அங்கேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் நேராக போனீங்கன்னா மேலகரம் மெயின் ரோடு, அதாவது லெஃப்ட்டில் போனீங்கன்னா தென்காசி 1 கிலோமீட்டர், ரைட்டில் போனீங்கன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து 2 கிலோமீட்டர் ரீச் ஆயிடலாங்க. அவ்வளோ சூப்பராக உள்ள இடத்துல தான் அமைஞ்சிருக்குது நம்ம இடம். இந்த இடத்த பற்றின தகவல் மேலும் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினச்சாலோ மேலே ஸ்க்ரீன் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.